வணக்கங்க, கோயம்புத்தூர் ஜெயம் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து பேசுகிறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரிவ்யூ போடலாம்னு சொல்லி ஒரு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. இப்போ கற்பூர மிஷினுக்காக அண்ணன் வந்து நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 9 மாதத்துக்கு முன்னால் மிஷின் எடுத்தார். இப்போ அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கார் அண்ணன். சரி, அவரோட எடுத்து போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நாங்கள் இங்கே கோயம்புத்தூர் செந்தாம்பாளையம்ங்கிற ஒரு ஊருங்க, இங்கே ஒரு கிராமந்தான். அங்கே வச்சு அண்ணன் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 40-50 கிலோமீட்டருக்கு சுற்றளவுக்கு கற்பூரத்தை கொடுத்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கார் நல்லபடியாக. அவர் எனக்கு என்ன ஏதுங்கிறத அவர்கிட்ட டீட்டெயில் நம்ம கேட்கலாம் வாங்க.
நான் வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஓகே, நான் சம்பத்குமாருங்க. இந்த மாதிரி கோயம்புத்தூரில் கோயில்பாளையத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் செந்தாம்பாளையம்னு சொல்லி ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் நம்ம புதுசாக கற்பூரம் 9 மாதம் ஆச்சுங்க மிஷின் எடுத்து. இப்போ நல்ல முறைக்கு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இப்போ நம்ம அண்ணங்கிட்ட ஜெயம் இண்டஸ்ட்ரீஸ்லாம் போய் மிஷின் எடுத்தோம். நல்லா சர்வீஸ் கீஸ் எல்லாம் நல்லா இருக்குனாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு யூடியூப்பில் பார்த்தோம். அந்த மிஷினில் வந்து எடுத்து கடையிலெல்லாம் கேட்கலாம் பண்ணலாம்னு சொல்லி கேட்டோன்னே, சரி நம்ம கோயம்புத்தூர்லேயே அவைலபிளாக மிஷின் நிறையா இருக்குது. அப்புறம் அண்ணனும் கேட்டு போயிங்க. இன்றைக்கி 9 மாதம் ஆச்சுங்க நான் மிஷின் எடுத்துங்க. நான் முதல் மிஷின் எடுக்கிற போது பயந்துட்டு தான் எடுத்தேங்க. சரி நான் பண்ண முடியுமா, இல்லை நான் மார்க்கெட்டிங் ஜெயிச்சிருவோமா, இல்லை என்ன ஏதுன்னு எனக்கு உண்மையான ஒரு பயத்தில் தான் எடுத்தேன். ஆனால் இன்றைக்கி நான் அந்த பயங்கிறதே எனக்கு சுத்தமாக இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு வேட்ஸும் வந்து நல்லா பண்ணலாங்க, நல்லா பண்ணுங்க, நானும் ரெஃபர் பண்ணுறேன் நல்லா சொன்னாருங்க. எனக்கு மிஷின் ரொம்ப நல்லா சாக்டிவேஷனாக இருக்குங்க. மிஷினோட நான் இருக்கிற காஸ்ட்டுங்க. இப்போ வந்து என்னோடய மிஷின் வந்து இருந்ததுக்கு இப்போ நான் வந்து எனக்கு லோ காஸ்ட்டுங்க. அப்புறம் அது இல்லாமல் இந்த லோ காஸ்ட்டை வச்சு அதிகமாக சம்பாதிக்கலாங்கிறது வந்து இந்த ஒரு நாள் முடியுங்க. நான் அதுக்கு முன்னால் கம்பெனி வச்சுருந்தேனுங்க.
சரிங்க.
சொந்தமாக டீ டம்ளர், தண்ணி டம்ளருங்க, இந்த மாதிரி தொன்னை, பேப்பர் பிளேட், மாட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அது கூட இந்த மிஷினை சரி எடுத்து வீட்டில் நம்ம ஒய்ஃபுக்கு ஒர்க் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் பண்ணுங்க. இன்றைக்கி நான் ஃபேமிலிக்கு ஒரு ஆல் ஃபேமிலி கொஞ்சம் 5-6 பேருக்கு நான் ஒர்க் கொடுத்துருக்குறேங்க.
ஓ
நான் கற்பூரம் அடிச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நான் வந்து ஆரம்பித்த புதுசு இல்லைங்க, 1 கிலோ 2 கிலோ தான் பண்ணினேன். இன்றைக்கி என்னோடய ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோலேருந்து ஒரு 10 கிலோ வரைக்கும் என்னால் பண்ண முடியுதுங்க. என்னோடய சேல்ஸுக்கு என்னோடய கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி நான் பண்ணுறேங்க.
ஓகேங்க. இப்போ வந்து ஒரு கிலோவுக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்கணும் உங்களுக்கு?
எனக்கு ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 250 வரைக்கும் கிடைக்குதுங்க.
எல்லா செலவும் போகும்.
எல்லா செலவும் போக பவுடர் ரேட்லேருந்து 200 to 200ங்க, 250 நல்லா கிடைக்குதுங்க.
ஓ சூப்பர். ம் சரிங்க.
நான் ஒரு நாளைக்கு 10 கிலோ பண்ணும் போதுங்க எனக்கு ஒரு நாள் வருமானம் குறைந்தபட்சம் ஒரு 2000 ரூபா எனக்கு வருமானம் கிடைக்குதுங்க.
நான் மிஷின் வந்து என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்கண்ணா?
நான் மிஷின் வந்து 85,000 ரூபாய்க்கு எடுத்தேங்கண்ணா.
ஓகேண்ணா, சூப்பர். இப்போ ஒரு சின்ன இடத்துல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இந்த மிஷினுக்கான மெயின்டெனன்ஸு இதை பற்றியெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்களா?
மெயின்டெனன்ஸுங்கிறதே இல்லைங்க. நம்மளாக பராமரித்தா போதும். ஆயிலுங்க, கிரீஸு, அப்புறம் போல்ட் நட்டு எதாவது லூஸாக இருக்கா, கம்பல்சரி லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ நம்மளோட முடிஞ்ச வரைக்கும் ஒரு செக்கிங், ஸ்மால் செக் பண்ணிவிட்டு மார்னிங் வந்தோடனே ஆயில் போட்டு எல்லாம் மிஷின் ஒரு தொடர வச்சு விட்டுருங்க. ஒரு எம்டியில் ஐடியில் ஒரு 5 மினிட்ஸ் ஓட விட்டுட்டு ஆயிலை பூரா க்ளீன் பண்ணி அந்த பவுடர் போட்டு நம்ம கற்பூரம் போடுறோம்ல, அதை எடுத்து ஒரு எல்என்கி ஸ்பேனரில் எடுத்து ஒரு சும்மா ஃப்ரீ செக்கப், அவ்வளோதாங்க. எனக்கு ஒரு 9 மந்த் ஆச்சுங்க.
சரிங்க.
எனக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரல.
ஓகே, இந்த மிஷின் எங்களுக்காக கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணி காட்டுறீங்களா?
தாராளம் வாங்க.
ஓகே.
இந்த பவுட்ருங்க, பவுட்ரு ஆல்ரெடி நம்ம எடுத்து இந்த மாதிரி பேக்கில் பவுட்ரு வந்துடுதுங்க. நம்ம ஒரு சலட், இது கற்பூர பவுட்ருங்க.
இது என்ன பவுட்ருண்ணா?
இது கற்பூர பவுடர்னே தனி மார்க்கெட்டில் இருக்குதுங்க. வாங்கிங்க. நம்ம ஒரு இந்த ஜல்லடை மாதிரி வச்சுருக்கிறோங்க. இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் வச்சு சலிச்சு ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணி நாம் கொஞ்சம் அப்படி இப்போ ஒரு கட்டி கட்டியாக வருங்க. இந்த மாதிரி ஒரு லூஸாக பண்ணிவிட்டு மேலே அந்த புனல் இருக்குங்க. இப்படி நம்ம அட்ட டைம் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. போட்டுட்டுங்க நம்ம சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரிங்க. ஒரு எனக்கு அதிகமான குவான்டிட்டி தேவைப்படுறங்காட்டி நான் பெரிய ஒரு இப்போ இதாக வச்சுருக்கிறேங்க. இல்லை சிறுசு வேணால் நம்ம சிறுசு வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம பவுடர் போட்டுங்க பார்த்துட்டு மிஷின் ஆன் பண்ணலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நடைக்கு 6 வெளில வருதுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு 6 வெளில வருதுங்க. இதில் பார்த்தா நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இது நம்ம மார்க்கெட்டிங்க்கு. ஏன்னா இந்த மிஷின் ஏன் இங்கே இதில் விட இன்னும் கம்மியாகவும் மிஷின் இருக்குதுங்க. ஏன் எடுத்த காரணம்னா அவர் அண்ணனோட பேச்சு, ஒரு அணுகுமுறை, நம்மளுக்கு சர்வீஸு. நம்ம இப்போ எனக்கு மிஷின் வந்து இப்போ சமயத்துக்கு கொஞ்சம் பிரேக் டவுன் ஆகிடுங்க. நல்ல முறைக்கு பண்ணி கொடுத்தாருங்க. நான் இன்னும் எதிர்காலத்தில் இன்னும் ஒரு மிஷின் எடுத்துருக்கிறேங்க. இன்னும் அடுத்த மாதம் எனக்கு வைகாசி பிறந்தா இன்னொரு மிஷின் எடுக்கலாம்னு ஒரு இதில் இருக்கிறேங்க.
சூப்பர், சூப்பருங்க. ஸோ இப்போ வந்து இந்த மிஷின் வந்து ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் கொடுக்கும்?
ஒரு மணி நேரத்துக்கு 10 கிலோ அடிக்குதுங்க.
ஆ,
ஆமாம், நான் ஆஃப் அன் ஹவர் தான் ஓட்டுறேனுங்க.
ஓகேங்க.
ஆமாம், அதுக்குள்ளேயே என்னால் அந்த என்னோட சேல் வந்து அவ்வளோதான் இருக்குதுங்க. இன்னொரு ஃப்யூச்சரில் சரி இன்னொரு மிஷின் வாங்கி இன்னொரு டை, ஒரு அண்ணனே ஒரு இதில் 3 டை மாற்றலானாருங்க.
ஆ,
எனக்கு இன்னொரு மிஷின் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுங்க.
ஓகே. அதான் இந்த மிஷினுடைய கெப்பாசிட்டி வந்து அதிகமாக இருக்குது.
அதை எடுத்து அதிகமாக இருக்குங்க. அதிகம் அண்ணா என்னால் அவர்கிட்ட இந்த மிஷின்லேயே வச்சு எல்லாமே பண்ணலாம்.
ஆனால் வந்து டைக்காக
இருந்தாலும் எனக்கு அந்த டை சேஞ்சிங்கெல்லாம் வேண்டாம். இன்னொரு அந்த ஒரு இன்னொரு மிஷின் போய் இன்னும் கொஞ்சம் இன்னொரு ரன் பண்ணலாம்.
ம்,
ஒரு மார்க்கெட்டிங் ஒருத்தரை போட்டு இன்னும் கொஞ்சம் ஏரியா கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்.
ஓகேங்க.
அந்த பர்பஸ்க்காக இன்னொரு மிஷின் நான் எடுக்கலாம்ட்டு இருக்கிறேங்க.
சரி அண்ணா, இதுக்கான ரா மெட்டீரியல் வந்து இப்போ என்ன ரேட் வருதுண்ணா?
என்ன இதுக்கு ரா மெட்டீரியல் வந்துங்க என்ன ரேட் வருங்கன்னா இப்போ ஒரு குறைஞ்சபட்சம் 480 ரூபாயிலேருந்து 500 ரூபா வருதுங்க.
குவாலிட்டி பொறுத்து மாறும்.
குவாலிட்டி. ஆமாங்க, ஒரு பவுட்ரு அண்ணங்கிட்ட இருக்குதுங்க. நம்ம அண்ணங்கிட்ட எடுக்கிறோம்.
சரிங்க,
அவன் அண்ணனே எல்லாமே பண்ணி கொடுக்குறாருங்க.
சரிங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் ரா மெட்டீரியல் வாங்கி கற்பூரமாக அடிக்கிறப்ப, கற்பூரம் அடிச்சுட்டு அதை சேல் பண்ணுறப்ப என்ன ரேட்டு கொடுக்குறீங்க ஒரு கிலோ?
ஆமாங்க, நான் வந்து ஒரு 200 ரூபா அதிகமாக வச்சு பாக்கெட்டுங்க. எனக்கு டப்பா, ஒரு கவர், நம்ம ஆள் கூலி இதெல்லாம் வச்சுங்க நான் ஒரு 607, 650, 700 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. நான் கிலோ 700 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
700 ரூபா.
எனக்கு எல்லாம் ஒரு கிலோவுக்கு ஒரு 100 ரூபா செலவு போவாங்க. எனக்கு 200 ரூபா ப்ராஃபிட் கிடைக்குதுங்க ஒரு கிலோ.
இது ஹோல்சேலில் கொடுத்துட்றீங்களா இல்லை ரீட்டைல் சேல்ஸ் இருக்குங்களா?
ஹோல்சேலாக கொடுக்குறேன். ரீட்டெயிலாக கொடுத்தா ஹோல்சேலாக கொடுக்கும்போது 700ங்க, ரீட்டெயிலாக கொடுக்கும்போது 800 கொடுக்குறேனுங்க.
ஓகே, பிரித்து விற்கிறப்ப லாபம் அதிகமாக கிடைக்கும்.
பிரித்து விற்றாகும் போது ஆமாங்க லாபம் அதிகமாக வச்சு விற்கணுங்க நான்.
சரிங்க. இப்போ வந்து டை நீங்கள் மாற்றுறப்ப உங்களுக்கு வந்துட்டு வெரைட்டி கிடைக்கும் இல்லையா?
ஆமாங்க, டைம் மாற்றுறப்போ சின்ன சைஸுங்க, ஒரு சின்ன விலை. நம்ம 8 mm வெளில தான் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இனி அடுத்தது வந்து 10, 12 அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். மார்க்கெட்டிங்கில் கொஞ்சம் அது அதிகமாக கொஞ்சம் தேவைப்படுறதுங்காட்டிங்க. சரி, இதுலேயே மாற்றி பண்ணாமல் அதுக்கு இன்னொரு போகலாம், இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் அதிகம் பண்ணலாம், கொஞ்சம் லாங் நம்மளோட சுற்றுலாவை விட இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படிங்கும்போது சரி டையை மாற்றி மாற்றி இருக்க பர்பஸ் வேண்டாம், சரி இன்னொருத்தர் போட்டு இன்னொரு ஆள் போட்டு மார்க்கெட்டிங் பண்ணலாம். ஒருத்தனுக்கே வேலை இருக்குமான்னு நினச்சி எடுத்தேன். பட் இன்னோட வர அந்த 1 இயர் ஆகலை, நான் இன்னொருத்தருக்கு இன்னொரு மிஷின் வாங்கி இன்னும் 4 பேருக்கு வேலை கொடுக்கலாங்கிறப்போ எனக்கு ஒரு நல்லா நான் கம்மி ஒரு பட்ஜெட்டில் ஓப்பனாக சொல்ல போனால் சம் கம்மி பட்ஜெட்டில் இன்றைக்கி ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய அருமையான தொழில்.
நான் இப்போ வந்துட்டு மிஷின் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, ரெடி பண்ணுறது கூட சொல்லி கொடுத்துருவாங்க.
ஆமாங்க
இந்த மார்க்கெட்டிங் தான் பெரிய சிரமமாக இருக்கும்.
ஆமாங்க.
நீங்கள் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங் கடை கடையாக ஏறி இறங்குனுங்க. ஏறி ஒரு நாளைக்கு ஒரு 10 கடை 20 கடை ஒரு நாள் போனேங்க. நம்மளும் வெக்ஸ் ஆனேங்க, என்னடா இந்த பொழப்பு தெரியாமல் இறங்கிட்டோமா, எப்போ யாரை போய் கேட்டாலும் வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் சோர்வு அடையலை. ரெண்டாவது டைம் அவங்கள மறுபடியும் நான் போய் அவங்க நின்றுக்குவாங்க, அவங்க கடையில் கஸ்டமர் இருப்பாங்க, நான் போய் நின்றுக்குவேன். கற்பூரம் வேணுமான்னு கேட்க வேண்டிங்க. நம்ம ஒரு டைம் 2 டைம் ஒரு கடைக்காரர்லாங்க கிட்டத்தட்ட அந்த ஒரு அன்னூருக்குள்ளைங்க 5 டைம் போயிருப்பேங்க. சரி ஒரு இது கொடுங்க அப்படின்னு வாங்கினாருங்க. இப்போ அவங்க கடையில் நான் போயாச்சுன்னா அந்த ஸ்டாக் எவ்வளோ 10 அட்டை நான் இப்போ லூஸ்லேயும் போடுறேங்க, டப்பாலையும் போடுறேன், ஒரு 5 வகையான இதில் போடுறேனுங்க. அவங்க சைட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ ஸ்டாக் இருக்கிற மாதிரி இன்றைக்கி நான் போட்டிருக்கிறேங்க.
ம்
நல்ல முறைக்கு. ஆமாம், ஸோ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எல்லோரும் சிரமமாக தான் இருக்குங்க. ஆனால் சோர்வடைகிறதுன்னு அவசியம் இல்லை.
சரிங்கண்ணா.
நம்ம கொஞ்சம் முயற்சி, விடாமுயற்சி, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம்.
சரிங்க. இப்போ இந்த கற்பூர மார்க்கெட் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஓவராலாக எடுத்துப்போம். கற்பூர மார்க்கெட்டு எப்படி இருக்குது?
கற்பூர மார்க்கெட் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. எல்லோரும் காலையில் எழுந்திரிச்சா ஒருத்தர் வந்து குளிச்சு போட்டு ஒரு கற்பூரம் கொண்டு கோயிலுக்கு போகிறாங்க. இன்றைக்கி எல்லாத்து வீட்லையும் நடக்குது. வீட்டில் சாமி போடுறாங்க, ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. கற்பூரம் வந்து இன்றைக்கி நல்லா அழியிற வேண்டிய பொருள் தான். ஒரு தெய்வ கோயில் எல்லா கோயிலையும் இப்போ முதல்ல என்ன பண்ணாங்கன்னா உள்ளே விடாம இருந்தாங்க. இன்றைக்கி எல்லா கோயிலும் வெளியே சூடம் பற்ற வைக்கலான்னு கொடுத்துட்டாங்க. அதனால் எல்லா கோயிலையும் போகிறாங்க. நான் இந்த மாதிரி பண்ணாரி, இந்த மாதிரி மேட்டுப்பாளையம் பத்திராளியம் கோயில் எல்லாம் நான் போட்டுருக்கிறேன். நல்ல முறைக்கு போயிட்டுருக்கு, நல்லா பண்ணுறாங்க.
சூப்பர்ண்ணா. இப்போ வந்து இந்த கற்பூர பிஸ்னஸை வந்து நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ணுவீங்க அப்படின்னா, அதான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலி வேறு யாராவது பண்ணுறாங்க வேறு ஊரில் இருந்து அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிஸ்னஸை நீங்கள் எந்த அளவுக்கு ரெஃபர் பண்ணுவீங்க?
ம் ம் நான் 100க்கு 200% ரெஃபர் பண்ணுவேங்க. கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன்.
ஓகே
தாராளமாக பண்ணுங்கள், ஜெயிச்சு வாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக என்னோடய ஆதரவு கொடுப்பேங்க. நான் பண்ண வேண்டாம்னு சொல்லவே மாட்டேன். நான் பண்ண கஷ்டப்பட்டேன், ஆனால் இருந்தாலும் கஷ்டப்பட்டங்காட்டிக்கு இன்றைக்கி நல்லா மார்க்கெட்டிங் நல்லா வர்றோம்.
ஓகே. இப்போ வந்து இப்போ நான் ஒரு ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க.
மெயின் மார்க்.
எனக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, ஒரு 2000 3000 தான் இருக்குது.
ம் ம் ஆமாங்க.
ஏன்னா வந்து இப்போ உங்ககிட்ட கற்பூரம் வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு நீங்கள் எந்த அளவு சப்போர்ட் பண்ணுவீங்க?
ம் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுப்பணுங்க. கம்மி ரேட்டில் பண்ணி கொடுப்பணுங்க. நீங்கள் கற்பூரத்தை வாங்கி எனக்கு ஒரு 30% இருந்தால் போதும், உங்களுக்கு 70% உங்களுக்கு லாபம் வர மாதிரி நான் பண்ணி கொடுப்பேனுங்க.
தாராளமாக நான் பண்ணி கொடுப்பேன். 30% எனக்கு இருந்தால் போதும், 70% உங்களுக்கு லாபம் வர்ற மாதிரி நான் பண்ணி கொடுப்பேன். இன்றைக்கி ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு நல்லா நம்ம ஒரு 2 கிலோ 3 கிலோ ஒரு 5 கிலோ எடுத்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நாள் வருமானம் ஒரு 1000 ரூபா வர அளவு பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா.
ஒரு 5 கிலோ ஓட்டினால ஒரு நான் பண்ணி கொடுக்க தயாருங்க.
ஓ சூப்பர். ஓகேண்ணா. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக கற்பூரம் இருக்கா தேவைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய நம்பர் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே, தக்கு ரொம்ப நன்றி.
தேங்க்யூண்ணா.
Thank you, ரொம்ப நன்றி.